Hi friends, welcome to Village Secret channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஆணுறுப்பை பற்றி அறியப்படாத பல விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய ஆண்குறி முதன் முதல்ல எப்போ விரைப்புத்தன்மை அடைந்தது, அதாவது நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை எது வரைக்கும் இருக்கும், அதாவது இறந்த பிறகும் நம்மளுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பல சமாச்சாரங்களை பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி ஆலோசனை சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு மறக்காமல் வில்லேஜ் சீக்ரெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே வரக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதாவது நம்மளுடைய ஆண்குறி முதன் முதல்ல எப்போ விரைப்புத்தன்மை அடைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தாயினுடைய கருவறையில் இருக்கும்போதே நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை அடைஞ்சதுன்னு சொல்லி பல ஆராய்ச்சியில் நிபுணர்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளனர். ஏன்னா நம்மளுடைய தாயின் கருவறையில் உள்ளே இருக்கும்போதே நம்மளுடைய ஆண்குறியின் துடிப்பு கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததாம். அதனால் அப்பொழுதே ஆண்குறி விரைப்புத்தன்மை அடைஞ்சிருக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை அடைந்தால் ஒரு மூணு இன்ச் அளவுக்கு நாலு இன்ச் அளவுக்கு வெளியில் இருக்கும். அதே அளவுக்கு உள்ளுக்குள்ளேயும் அந்த நீளத்தோடு ஆண்குறி இருக்குன்னு சொல்லியும் ஆராய்ச்சியில் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஆண்குறி வெளியில் எவ்வளவு இருக்கோ அதே மடங்கு உள்ளுக்குள்ளேயும் இருக்கும். அதனால் ஆண்குறியினுடைய அளவும் பார்த்திங்கன்னா இரண்டு மடங்கு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறந்த பிறகு நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மையோடு இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்குதுங்க. ஏன்னா அதாவது இயற்கை மரணத்தை எய்பவர்களுக்கு இந்த மாதிரி ஆண்குறி இறந்த பிறகு விரைப்புத்தன்மை இருக்காது. அதாவது பாதியில் இறக்குறாங்க பார்த்தீங்கன்னா இந்த துர்மரணம், இந்த மாதிரி துர்மரணம் ஆகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இறந்த பிறகும் அவங்களுடைய ஆண்குறியினுடைய துடிப்பும் விரைப்புத்தன்மையும் இருக்குன்னு சொல்லி பல ஆராய்ச்சிகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இறந்த பிறகும் அந்த நரம்புகளினுடைய அந்த துடிப்பு இருக்கும். அதனால் நம்மளுடைய ஆண்குறி அந்த துடிப்புடன் விரைப்புத்தன்மையும் பல நேரங்களில் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி பல ஆராய்ச்சியில் நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை அடையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது இரவில் மூன்று முறை அல்லது நான்கு முறை வரைக்கும் நம்மளுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை அடிக்கடி அடைகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆழ்ந்த உறக்கத்தினால் நம்மளுடைய உடலில் நல்ல ஆக்சிஜன் நிரம்பி இருக்கும். அந்த நேரத்தில் ஆக்சிஜன் நம்மளுடைய உடலில் நிறைந்திருந்தாலே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளுக்கும் சீரான இரத்த ஓட்டம் இருக்கும். அப்படி சீரான இரத்த ஓட்டம் இருக்கும் பொழுது நரம்புகளெல்லாம் ஒன்றிணையக்கூடிய ஆண்குறியில் நல்ல ஒரு இரத்த ஓட்டம் இருந்து அந்த ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய ஆண்குறி அடிக்கடி விரைப்புத்தன்மை அடைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலோசனை பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாளை ஒரு ஆலோசனையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.